Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி, உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 23ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சிவராத்திரி தினம். மேலும் கரிநாள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு சேர்ந்து வந்துள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையும். நாளைய தினம் தீபாவளி திருநாள் என்பதால் அனைவருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நாளைக்கு சந்திர பகவானும் வந்து இணைந்து கொண்டு 5 கிரக சேர்க்கையாக அது மாறிவிடும். இன்றைய தினம் 4 கிரக சேர்க்கை தவிர ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைத்து உற்சாகமாக இன்றைய நாள் மாறக்கூடிய வகையில் விவேகத்தை நீங்கள் கலந்தால் இன்றைய தினம் உங்களது காரியங்களில் மிகச்சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிவ வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். சிவாலய வழிபாடுகள் மூலமாக சிறப்பு காண வேண்டிய நாள் இன்றைய தினங்க. அதன் மூலமாக உங்களது காரியங்களில் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். தொட்ட காரியமெல்லாம் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் விவேகத்தை அதில் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக விவேகம் உங்களது காரியங்களில் சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இப்போ உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தருணம் என்பதால் விவேகத்தோடு நீங்கள் செயல்பட்டால் சில ஷார்ட்கட்களை நீங்கள் யூஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. உதாரணமாக உங்களது அலுவலகத்தில் உயரதிகாரிகள்கிட்ட நீங்கள் போயிட்டு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லலாம். அடிக்கடி அவர் கண்ணில் படுற மாதிரி நீங்கள் அவருக்கு வந்து நலம் விசாரிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே அந்த மாதிரியான விவேகமான சில விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. உங்களுக்கு எப்பயுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கிறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். மேலும் இன்றைய நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் உங்களது அலுவலகத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல வளர்ச்சிகள் தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைந்திருக்கு. அலுவலகத்துல ப்ரமோஷன் குறித்த நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனா முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் வீடியோல இடையில சொல்றேன். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. தொழில் சம்பந்தமாக புதிதாக சில ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால நியூ அக்ரிமெண்ட்ல இன்னைக்கு சைன் பண்ணி மகிழ்ச்சியாக கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய மகிழ்ச்சியான நேரத்தை மற்றவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக உங்களுக்கு ஹெல்த் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு உற்சாகமும் மனசுல வந்து அதிகரிக்கும். எனவே உடலும் மனமும் புத்துணர்வு பெற உங்க மகிழ்ச்சியை வந்து மற்றவங்ககிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கங்க. இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் கண்டிப்பாக மதித்து அதற்காக நீங்கள் திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா சில சிக்கல்கள் வரலாம். எனவே அதை மட்டும் நீங்கள் இன்றைய தினம் கூடுதல் கவனத்தோடு செலுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமிருந்து நீங்கள் தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதால் அவரை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அது கொஞ்சம் கஷ்டமா உங்களுக்கு இருக்கலாம். ஆனா இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் மிகச்சிறப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். என்னன்னா நீங்க அவங்க கிட்ட இன்னைக்கு உட்கார்ந்து பேசுறதுனாலே போதுமானது. ஏன்னா அவங்க இன்னைக்கு ரொம்ப பிஸியா இருப்பாங்க. அவங்க கூட நீங்க உட்கார்ந்து பேசி நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நாள் முழுக்க உங்களுக்கு என்னென்ன ஆனந்தத்தை தரணுமோ அந்த அனைத்து விதமான ஆனந்தங்களும் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தாலும் அதில் நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்தி அதை சீக்கிரமா சரியாக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி சரியாகல அப்படின்னா தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு நல்லதுங்க. எனவே ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை செஞ்சுட்டீங்கன்னா மிக மிக சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரத்தையும் பணத்தையும் நீங்க மதிக்கணுங்க. அதை மதிச்சு நல்லா பிளான் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. விவேகமாக செயல்படுங்க, வெற்றிகள் நிச்சயங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அவரோட பார்த்துக்கோங்க. அப்படி அழுத்தாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உட்கார்ந்த இடத்துல நமது ராசி பலன்களை நீங்கள் உடனடியாக சுட சுட தெரிந்து கொள்ள அது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்குங்கிறதுனால அனைவருமே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே நீல நிறம், அதுவும் லைட் நீல நிறத்தை நீங்க பயன்படுத்தலாம். இன்றைய தினம் இளநீல நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களது சேவிங்ஸ் வந்து காலியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சமுதாய பணிகள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது செலவுகளை நீங்கள் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னா, பணத்தை மதிச்சு செலவு பண்ணீங்க அப்படின்னா நல்ல நன்மைகள் உண்டுங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு இருக்குங்க. அதனால கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அது ரொம்ப நேரம் நீடிக்காது. உங்களுக்கு மிக தெளிவான நல்ல சிந்தனைகள் விரைவிலேயே வந்துவிடும் என்பதால் குழப்பங்களை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ள தேவையில்லைங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் தான் இப்போ இருக்கு. தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு உடலை முடிந்த அளவுக்கு சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டால் சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு உணர்வுபூர்வமான நாளுங்க. புதுசாக நிறைய விஷயங்களை உருவாக்கணும் அப்படின்ட்டு கிரியேட்டிவா இன்னைக்கு செயல்படுவீங்க. இன்றைய தினம் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க ஆதரவு மூலமாக 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியங்க. அதை எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை தீபாவளி அன்னைக்கு rasi palangal எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Wish you many more happy advance Diwali நண்பர்களே. Have a wonderful day today.